ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் nattu koli gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்து தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. பூண்டு ஒரு கட்டை எடுத்து தொளிச்சு வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டுங்க. தேங்காய் அரை மூடி திருகி எடுத்து வச்சுருக்கிறேங்க. தக்காளி ஒரு 2 பழம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரம் நல்லா காஞ்சோன்னி அதில் பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சோன்னி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணையுமே இதில் ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்ருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா தக்காளி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்குவோம். ஸ்லோ பண்ணிவிட்டு இதை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இதில் இப்போ பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணிக்குவோம். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலரி விட்டுறலாங்க. இது கலரப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மசாலாலாம் இல்லைன்னா கரிஞ்சு வர மாதிரி ஆயிரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுறலாங்க. அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு 2 துண்டு, கிராம்பு ஒரு 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்குவோம். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் போட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருவோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அந்த தேங்காயை இதில் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுடலாங்க. தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெரட்டின மாதிரி மட்டும் கலரி விட்டுருங்க. ரொம்ப போட்டு தீயில போட்டு வாட்டினீங்கன்னா தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக மட்டும் பெரட்டி விட்டுறலாங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. அது வரைக்கும் இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ எடுத்துருக்குறேங்க. இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக வெட்டி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வாங்கியிருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லாவே ஆறிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாட்டம் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா பேஸ்ட்டாட்டம் அடித்து எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரம் காஞ்சோடனே அதில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த நாட்டுக்கோழியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுறலாங்க. இந்த மசாலாலாம் இந்த கறியில் பிடிக்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுறலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா அந்த கறியில் பிடிக்கணும். அதனால் நல்லா இதை பரட்டி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலரி விட்டுறலாங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க. ஏன்னா நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக்காடு அதிகமாக எடுக்கும். அதனால் இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக்காடு கொஞ்சம் அதிகமாக விடணும். அப்படின்னா தான் நல்லா வெந்து வருங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும், வேகாத மாதிரி தான் இருக்கும். இது கூட தூளுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. தூளுப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு தூளுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுறலாம். நல்லா ஒரு கலர் கலரி விட்டு இதை மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒரு நல்லாவே வெந்து வந்திருக்குது. ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருவோம்.
பார்த்திங்கன்னா கறி இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. ஒரு அரை வேக்காடு தான் ஆகிருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வேகணும். இந்த மசாலா வெந்து வர்றதுக்குமே இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. கறி வேகிறதுக்கு இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். தண்ணி மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அப்படின்னா தான் கறி வேகிறப்ப நமக்கு கிரேவியாட்டம் கிடைக்கிற கரெக்டாக இருக்குங்க. தண்ணி கம்மியாக ஊற்றினோம்னா கறி மட்டும்தான் இருக்கும், கிரேவி இருக்காது. அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேறு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த டைமில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாம். இன்னுமே கொஞ்சம் கறி வேகணுங்க. அதனால் இன்னொரு நல்லா ஒரு கலர் கலரி விட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா கறி இன்னும் கொஞ்சம் வேகணும். இது ஒரு மூடி போட்டு மறுபடியும் இன்னொரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. கறியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது நல்லா ஒரு கலர் கலரே விட்டுறலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் கிரேவியாட்டம் நம்ம குழம்பு சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். இல்லை கறி மட்டும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டு விட்டிங்கன்னா கறி மட்டும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இல்லை சாப்பாட்டுக்கு வேணும்னா இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் தான் நம்ம சாப்பாடு பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இது நல்லா ஒரு கலர் கலரி விட்டு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்குவோம். தூவி விட்டுட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுவையான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி,
நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.